ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பொன்னி வந்து ரூமை பார்க்குறாங்க. சுந்தரம் வந்து சொல்கிறாரு, நீங்கள் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் எல்லா பொருளையும் இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சேன், ஏதாவது முடுக்கில் போய் படுத்துக்கோன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னி வந்து அவங்க அம்மா ஃபோட்டோவையும் பாய் தலகாணியும் எடுத்துகிட்டு வராங்க. பொன்னி பாய் தலகாணி போட்டு மாடியில் படுத்துக்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு சக்தி வராரு. உங்களுக்கு தான் ரூம் இருக்குல்ல, நீங்கள் எதுக்கு இங்கே வந்து படுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உனக்கும் தான் ரூம் இருக்கு, நீயும் ரூமுக்கு வரலாம்ல பொன்னின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு கொஞ்சம் கூட நிம்மதியாக இருக்க விட மாட்டீங்களா? எங்கே அக்கறை காட்டணுமோ அங்கெல்லாம் அக்கறை காட்டல, இப்போ வந்து காட்டுறீங்களா நீங்கள்? தயவு செஞ்சு இங்கேருந்து போங்க, இல்லைன்னா நான் தரையில் படுத்துப்பேன் சொல்கிறாங்க. சக்தி அந்த பிளேஸ்லேருந்து போயிடுறாரு. பொன்னி வந்து மாடியில் படுத்துட்டு இருக்காங்க. சக்தி வந்து தரையில் படுத்துட்டு இருக்காரு ரூம்குள்ள. அந்த பிளேஸ்க்கு சந்திரசேகர் வராரு. சந்திரசேகர் சொல்றாரு, நம்ம குடும்பத்தில் யாரும் ஒன்று சரியா புரிஞ்சுக்கலாமா, நீங்க இருந்து கஷ்டப்படுறதுக்கு நீ ஊருக்காவது போகலாம்லன்னு சொல்றாங்க. உங்க முன்னாடி கஷ்டப்படக்கூடாது, வேற எங்கேயாவது போய் கஷ்டப்படுன்னு தானே மாமா சொல்றீங்கன்னு சொல்றாங்க. இப்படி வார்த்தையால கொல்லாதம்மான்னு சொல்றாங்க. நீங்க கஷ்டப்படுறது எனக்கு புரியுது மாமா அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி வந்து சந்திரசேகரை பேசி அனுப்புறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. ஜெயா வந்து ஃபோன் பேசிக்கிட்டே வராங்க. மயக்கத்துல கீழே விழுந்துடுறாங்க. படியில இருந்து உருண்டுட்டு வராங்க. பொன்னி வந்து ஓடி போய் ஜெயாவை தூக்க போறாங்க. பவானி வந்து எங்க அம்மாவை தொடாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. டாக்டர் வந்து செக் பண்றாங்க. பசி மயக்கத்துல தான் அவங்க கீழே விழுந்திருக்காங்க, விரதம் ஏதாவது இருந்தாங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏதாவது பிரச்சனைனா சாப்பாடு மேலே காட்டாதீங்க, உங்களுக்கு பிபிலாம் இருக்கு, ஒழுங்கா சாப்பிட்டு டேப்லெட் எடுத்துக்கோங்கன்னு சொல்றாங்க. சுந்தரம் வந்து சொல்றாரு, நல்லா இருந்த குடும்பத்துல வந்து எல்லாத்தையும் கெடுத்து விட்டா அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணிய சொல்றாங்க. எதுக்கு மாமா இப்படிலாம் பேசுறீங்கன்னு சொல்லி சக்தி கேட்குறாங்க. ஜெயா வந்து அவர் சொல்றது உண்மை தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏமா நீங்களும் இப்படி புரிஞ்சுக்காம இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொன்னி வந்து ஃபீல் பண்றாங்க. Thank you.